இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச வஞ்சர மீன் பிரியாணி பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வஞ்சர மீன் பிரியாணியை பாருங்களேன், பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவையாவது கண்டிப்பாக இந்த மாதிரி வஞ்சர மீன் பிரியாணி மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வஞ்சர மீனை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம ஃபிஷ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் வஞ்சர மீனை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கேன். வஞ்சர மீன் வந்து அரை கிலோ வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண நடு பீஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் 250 கிராம் மீன் இந்த தலை வால் இது மாதிரிலாம் கட் பண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இது எடுத்திருக்கேன். இது நீங்கள் மசாலாவோட சேர்த்து பண்ணும்போது இதோட மீனோட வாசனை அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் அந்த தலை வாலெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். தலை வால் எல்லாத்தையுமே மாற்றி வச்சுக்கோங்க. இதில் மசாலா தேக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம மசாலாவோட சேர்த்து தான் பண்ண போகிறோம், அதனால மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லைஸ் பண்ண இந்த அரை கிலோ மீனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 5 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூண்டை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் மிளகா பொடி மல்லப்பொடி அதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது இந்த அளவுக்கு நல்லா அரையாது. அதனால தான் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மசாலா நல்லா உதிராமல் இருக்கும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு விதையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. விதை இருந்தால் கசக்க ஆரம்பிக்கும், விதையை நீக்கிட்டு பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறேன். அதுவே நீங்கள் சின்னதாக இருக்கிற மாதிரியா இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு அரைக்க வரலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நமக்கு மசாலா அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்த மசாலாவை இப்போ மீனை நல்லா கழுவிட்டு மாற்றி வச்சுருக்கோம்ல, கழுவுன மீனில் இந்த மசாலாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. நல்லா மீனில் நல்ல மசாலா பிடிக்கும், சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு அந்த அளவுக்கு நல்லா வாசனையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸும் எடுத்து நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசாலாவை மீனில் தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ மீனில் நல்லா மசாலா பிடிச்சி இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா தேய்ச்ச மீனை மாற்றி வச்சுக்கோங்க. மசாலாவை மாற்றி கொடுத்துட்டு அதே மிக்ஸி ஜாரில் 4 துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், எடுத்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோல் நீக்கின பூண்டையும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 8 பச்சை மிளகாவை காம்பு நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காம்பு நீக்கின பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கும் போது உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கணும். பச்சை மிளகாவை சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சாலும் பிரச்சனை கிடையாது, அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஆகிடுச்சு. மசாலாவோட மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மீனை வறுத்து எடுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மீன் வறுத்த எண்ணெயை தான் நம்ம பிரியாணி பண்ண எடுக்க போகிறோம். அதனால் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நல்லா மசாலா தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, மீனை மெதுவாக இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் மீனை சேர்க்கும் போது மட்டும்தான் ஹை ஃபீல்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக மீன் நல்லா வெந்து வரும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு சைடு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு சைடு மீன் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ திருப்பி சேர்த்துட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி மீன் எதுவும் உடையாம மெதுவாக திருப்பி சேர்த்து வேக விடுங்க. மசாலா எதுவும் உதிராம இந்த மாதிரி சேர்த்து வேக விடுங்க. திருப்பி சேர்க்குற இன்னொரு சைடும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு பாக்கி இருக்கிற மீனும் இதே மாதிரி வறுத்து மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு பிரியாணி பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம மீன் வறுத்தோம்ல, நம்ம மீனை வறுத்துட்டு பாக்கி எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மசாலாவோட இந்த எண்ணெயை பிரியாணி பாத்திரத்துக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பிரியாணி இலை, 3 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பட்டை பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயத்தை கிண்டி கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு எந்த அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா வருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம மிக்சியில் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோம்ல. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்த பச்சை மிளகா சேர்த்து மூணையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாலாம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா வாசனை வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துருக்கோம், நல்லா காரமாக இருக்கும். இது சும்மா ஒரு கலருக்காக மட்டும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 4 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண தக்காளியை உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்து தக்காளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரும், வேக விடுங்க. இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி மசாலாவோட வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மல்லித்தழையை கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1.5 கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா இலையை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு புதினா இலை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வாசனையை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 கப்பு அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்க தயிரையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. தயிர் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் மீன் பிரியாணிக்கு. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம சேர்த்த புதினா இலை தயிர் எல்லாம் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மசாலாவோட வேக விடுங்க. நல்லா வெந்து வரும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், வேக விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த தயிர் மல்லித்தழை புதினா தழையெல்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மீன் தலை கழுகி எடுத்து வச்சுருக்கோம்ல, இப்போ மீன் தலையை உள்ளே சேர்த்துக்கோங்க. மீன் தலை அந்த வாழெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இது சேர்க்கும்போது இன்னும் நல்லா மசாலாவோட வேகும்போது இந்த மீன் பிரியாணிக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு நம்ம இது வரைக்கும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்துக்கும் சேர்த்து தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நம்ம சேர்த்த மீனை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு மீன் மசாலா சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு மசாலா மீனோட நல்லா வெந்து எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 3 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்து அரை மணி நேரத்தில் நல்லா சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஊற வச்சு சேர்க்கும் போது 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி அடுப்பில் செய்யும்போது தாராளமாக போதும். நல்லா ஊற வச்சு சேர்க்கும்போது சட்டு நல்லா வெந்தும் வரும். இப்போ ஊற வச்சு வடிகட்டி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்க அரிசியை உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. நான் 3 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 4.5 கப்பு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை இப்போ உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை நல்லா முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு சாதம் முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருக்கோம்ல மீனை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷத்துக்கு தம்முல இருந்துக்கோங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ தம்முலேயே மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் கேஸாக இருந்தால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பாக இருந்தால் விறகு எல்லாத்தையும் வெளில எடுத்துட்டு அது கூட நெருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை பாதி வெளில தள்ளிட்டு லைட்டாக மட்டும் வச்சு தம் இடுங்க. அப்போ சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, திறக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மெதுவாக நாம் சேர்த்த மீனை மட்டும் உடையாமல் இந்த மாதிரி எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. சாதத்தோடு சேர்த்து கிண்டுனீங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன் மாற்றி வச்சுக்கோங்கன்னு. மாற்றி வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்கள், நம்ம தலையெல்லாம் சேர்த்து செஞ்சோம் பார்த்தீங்களா, அது கூட இன்னும் நல்லா உடையாம இந்த வஞ்சர மீன் நம்ம சேர்த்த மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ சேர்த்து கொடுத்துட்டு சாதத்தை இந்த மாதிரி கிண்டும் போது எந்த அளவுக்கு நல்லா உடையாமல் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், நல்லா ஆவி பறக்க எந்த அளவுக்கு நல்லா சூடாக எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பிளேட்டில் மாற்றி கொடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற மீன் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா போதும். இதை பார்த்த உடனே எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடே மணக்கும். அங்கே பாருங்கள், இந்த மீனை எடுத்துங்க பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வஞ்சர மீன் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் பிரியாணி பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. உங்கள் வீட்டில் எப்போ பிரியாணி பண்ணாலும் இந்த வஞ்சர மீன் பிரியாணியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வஞ்சர மீன் வாங்கினா உங்கள் வீட்டில் இந்த பிரியாணியாக மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் என்னோட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Thank you.